ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயை விருந்துக்கு அழைத்த சீமான் மறுத்த thalapathy அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் பாப்புலர் மேகசின்ல வந்திருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. அதுல சில பேர் தமிழக வெற்றி கழகத்திலையும் இணைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால சீமான் அவர்கள் thalapathyயோட கூட்டணி வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனா tvkவோட கொள்கை தலைவர் பெரியார் குறித்து தவறா பேசினதால thalapathyக்கு வந்து சீமான் அவர்களோட இணையறதுல விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஆர்டிக்கல்ல போட்டிருக்கு. பட் இந்த ஒரு நியூஸை கம்ப்ளீட்டா நம்ப முடியல. ஏன்னா thalapathy கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் அவர்கள் thalapathyக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா தான் பேசினாரு. பட் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரோட கொள்கையில எனக்கு முரண் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் தான் வச்சிட்டு இருக்காரு. ஈவன் நேத்து கூட சீமான் அவர்கள் கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் thalapathyயை welcome பண்ணீங்க, பட் ஆனா இப்போ கடுமையா விமர்சனம் வச்சிட்டு இருக்கீங்களே, ஸோ tvk குறித்து உங்களோட நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு தம்பி அரசியலுக்கு வந்ததுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ அதனாலதான் அவரை வரவேற்கிறேன்னு சொன்னேன். பட் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்ற அவரோட கொள்கையில எனக்கு முரண் இருக்கு, ஸோ அதனால நான் அதுக்கு எதிராக இருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஸ்டில் tvkவுக்கு அகைன்ஸ்டா தான் பேசிட்டு இருக்காரு. அண்ட் சீமான் அவர்கள்கிட்ட ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இதுதான். அதாவது இன்னும் யாரோடையும் அவர் கூட்டணி வைக்கல. ஏன்னா நம்ம குஷ்பு, சரத்குமார் இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்திருக்கோம். நேத்து ஒரு கட்சியில இருப்பாங்க, அடுத்த நாள் இன்னொரு கட்சியில இருப்பாங்க. சோ இதனாலேயே முன்னாடியில இருந்து இந்த பாலிடிக்ஸை பார்த்தாலே பிடிக்காது. பட் சீமான் அவர்கள் இப்போ வரைக்கும் யாரோடையும் கூட்டணி வைக்காம ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சு நிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கமல் அவர்கள்லாம் சினிமாவில் அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற நடிகர். பட் ஆனா ஒரே எலெக்ஷன்ல வேலைக்கு ஆகலன்னு சொல்லிட்டு டிஎம்கே கிட்ட போயிட்டாரு. அண்ட் இந்த விஜயலட்சுமி இஷ்யூ மட்டும் இல்லைன்னா சீமான் அவர்கள் இன்னும் ஒரு நல்ல இடத்துல இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் என்ன பண்ணி மேல வர ட்ரை பண்ணாலும் அந்த ஒரு விஷயத்தை வச்சு பிளாக் பண்ணி விட்டுறாங்க. அண்ட் சீமான் அவர்கள் அரசியல்ல அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கு ஒரே வழி tvk தான். ஏன்னா thalapathy வர்ற வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே தவிர வேற எந்த கட்சியும் இல்லாததால ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சி தான் அதுக்கு அடுத்த இடத்துல இருந்துச்சு. பட் thalapathyயோட என்ட்ரிக்கு அப்புறம் கதையே வேற. கிட்டத்தட்ட இப்போ தமிழகத்தோட ரெண்டாவது கட்சியாவே மாறிடுச்சு. ஸோ thalapathyயோட கூட்டணி வச்சு அடுத்த கட்டத்துக்கு நகரலாம். பட் இனிமேல் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா சீமான் அவர்களும் thalapathyயோட அந்த கொள்கையில முரண் இருக்குன்னு சொல்றாரு. அண்ட் பெரியார் பத்தி இழிவா பேசின இவரோட கண்டிப்பா thalapathy கூட்டணி வைக்க மாட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியெல்லாம் மீண்டு வர்றது கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.